இணைந்திருக்கும் ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லிக்கிறேன். பாலாஜி சாருக்கு மிகப்பெரிய நன்றி. பத்ரிஜிக்கு சொல்லவே வேண்டாம், அவர் மூலியமா நம்ம வந்திருக்கோம். நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொன்னா, இந்த இடத்துல செங்கல்பட்டுல ஒரு சென்டர் வரும்னு யாராவது நினைச்சிருப்போமா? அதுக்கு எவ்வளவு பாடுபட்டிருக்கார் பாலாஜி சாருன்னு பர்சனலாக எனக்கு தெரியும். ஒவ்வொரு விஷயமும் சாதாரணமா ஒரு வீட்டுக்கு ஒரே ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு நம்ம எவ்வளவு டென்ஷன் ஆகும், எவ்வளவு ஸ்ட்ரெஸ் ஆகும், எவ்வளவு பர்ச்சேஸ் பண்ணுவோம், எத்தனை பேர் உழைப்போம், அதுக்கு எத்தனை ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் எவ்வளோ வேலைகள் அப்படி செய்வோம். ஆனா ஒரு சென்டர் உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு back work full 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 எப்படி அலைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னா அந்த அளவுக்கு அவர் அலைஞ்சு பாடுபட்டு அதுக்கு வந்து ஒவ்வொரு விஷயங்களும் ஆரம்பிச்சு அவர் நடத்தி வச்சிருக்காரு. இந்த இடத்துல இந்த சென்டர் வர்றது அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மக்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு நன்மை. ஏன்னா சென்டருக்கு போனோம், நம்ம வந்து வீட்டுல பூஜை பண்ணுவோம், கோவிலுக்கு ஏன் போறோம் இல்லையா? இந்த கோவிலோட இது அப்படின்னு சொல்லும் பொழுது அதனால வீட்டுல தியானம் பண்றோம். நான் எனக்கு டைம் இல்லைப்பா, நான் வீட்டுல உட்காந்து தியானம் பண்ணிக்கிறேன், நான் புக் படிக்கிறேன். ஆனா அந்த சென்டர் எனர்ஜி அப்படின்றது சாதாரண விஷயம் இல்லை. அந்த சென்டர்ஸ்ல வந்து தியானம் பண்ணும்பொழுது இன்னும் பல மடங்கு, ஏன்னா எத்தனையோ பேர் வந்திருப்பாங்க, எல்லாரோட எனர்ஜி இருக்கும், இந்த குரூப் எனர்ஜி அப்படின்றது கண்டிப்பா இருக்கும். அப்ப அந்த ஒரு சென்டருக்கு வரும்பொழுது நிறைய பேரை பார்ப்போம். அதுதான் நம்மளுடைய ஆன்ம முன்னேற்றது வர்றோம். நம்ம வீட்டுல உட்காந்து இந்த கிணத்து தவளை மாதிரிதான் இருப்போம். வீட்டுல உட்காந்து தியானம் பண்ணோம், புக்கு படிச்சோம்னா எந்த ஒரு இதுவும் வராது. திருப்பி திருப்பி பழையபடி நான் தியானம் பண்றேன், புக் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழையபடி எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு இருக்கும்பொழுது அந்த எனர்ஜி குறையும். நம்ம வந்து நினைப்போம், எண்ணம் நம்ம எண்ணம் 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 யாருக்கு தெரியும் அப்படின்ட்டு. நீ எண்ணத்துல கூட தப்பா இருந்த அப்படின்னு சொன்னா நம்ம எனர்ஜி குறையறத நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்போ இந்த சென்டர் இந்த சென்டருக்கு இன்னைக்கு வந்து பாலாஜி சார் பண்ணியிருக்காரு. இந்த சென்டர் ஒரு ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி மிகப்பெரிய சென்டர் ஆகணும். அதுக்கு அத்தனை பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இங்க வந்து இது வந்து சமுதாய உலோக க்ஷேமத்திற்காக பண்ணது, அவருடைய தனிப்பட்ட சுகத்துக்காக பண்ணல, ஒவ்வொருத்தருக்காக எதுவும் பண்ணல. அந்த உலகம் நல்லா இருக்கணும். பத்ரிஜி சொன்ன மாதிரி உலகமே தியானமாக மாறணும், உலகமே சைவமாக மாறணும், உலகம் முழுதும் பிரமிட் எனர்ஜி வரணும் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒவ்வொருத்தரும் நம்ம இத்தனை பேர் உருவாக்கி இருக்காரு பத்ரிஜி. ஒரே ஒரு பத்ரிஜி எத்தனை அவர் தனியா இருந்து பண்ணாரா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கீரைக்காரிய கூட போய் உட்கார வச்சு கீரை மொத்தம் நான் வாங்கிக்கிறேன், நீ தியானம் பண்ணு அப்படின்னாரு. நம்ம என்ன சொல்லுவோம், ஒருத்தே ஒருத்தர் வராங்க இதுக்கு ஒரு கிளாஸா அப்படின்னு சொல்லுவோம். வரட்டும், அந்த எந்த சோலுக்கு வேணுமோ அவங்க கண்டிப்பா வருவாங்க. அதே மாதிரி நம்ம இத்தனை பேர் சேர்ந்து உலகத்தை கண்டிப்பாக மாத்த முடியும். அப்ப நம்ம இங்க இருக்கிறவங்க எல்லாருமே, சார் நான் வரேன், மந்த்லி ஒன்ஸ் இங்க வந்து நான் கிளாஸ் கிளாஸ் எடுக்கிறேன், நான் இந்த டயத்துக்கு வரேன், இந்த ஒவ்வொரு விஷயமும் இதுக்காக நம்மள வந்து நிறைய சம்பாதிக்கிறோம். ஒரு தொகையை வந்து நம்ம சமுதாயத்திற்காக, சமுதாய நலனிற்காக நம்ம நம்ம செலவழிச்சோமானால் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்றது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் செய்யும் பொழுது அந்த சுகத்தை அனுபவிக்கும் போது தெரியும் கண்டிப்பா. அப்ப வந்து நம்ம இந்த செங்கல்பட்டு முழுக்க நமக்கு தியானமா மாறும். அங்கேருந்து ஒவ்வொருத்தரா அங்கேருந்து ஒரு பாலாஜி சார் செங்கல்பட்டுக்கு வந்து நம்ம செங்கல்பட்டை இன்னொருத்தர் இன்னொரு இடத்துல போய் தியானம் நம்ம ஒரு தொடங்கலாம் சென்டர். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நம்ம செய்யணும், முன் வந்து செய்யணும். ஒவ்வொரு சின்ன வேலையும் யாரால என்ன முடியுமோ கண்டிப்பாக செய்யணும். நான் தியானமகா யஜ்ஞம் சொன்னாங்க. அங்க நிறைய பாத்தீங்கன்னா அந்த வயல்ல வேலை செய்யறவங்களாம் தலைப்புல முடி போட்டுட்டு வருவாங்க. ஒரு ஐம்பது ரூபாய் இது நாம இதுதான் தர முடியும் போடவா அப்படிம்பாங்க. ஏன்னு கேட்டா ஒவ்வொரு ஒவ்வொரு பைசாவும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு மதிப்பு, அந்த அளவுக்கு இது வரும். ஊர் கூடி தேர் இழுத்தல்மாங்க. ஒரு ஒரே ஒரு ஆளால தேர் இழுக்க முடியாது, மொத்தம் எத்தனை பேர் சேர்ந்தாதான் தேர் இழுக்க முடியும். அந்த மாதிரி ஊர் கூடி தேர் இழுத்து இந்த பிஎஸ்எஸ்எம் வந்து உலகம் முழுக்க பத்ரி சொன்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம அத்தனை பேரும் பிரமிட் மாஸ்டர்ஸ், நம்ம அத்தனை பேரும் சேர்ந்து ஒவ்வொருத்தரும் இங்க வந்து ஒரு பாலிடிக்ஸ் கிடையாது, நீ செஞ்ச நான் செஞ்ச அப்படின்றது கிடையாது. ஒவ்வொருத்தரும் முன் வரணும். ஒவ்வொருத்தரும் முன் வந்து இந்த சென்டரை மிகப்பெரிய சென்டரா மாத்தி நிறைய பிரமிட்ஸ் இந்த ஏரியாவிலையும் வரணும். அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுபடுவோம். பாலாஜி சாருக்கு மிகப்பெரிய நன்றி.